ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கதையில் தான் எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் டைரக்டர் வந்து பயங்கர குஷி ஆயிட்டாரோ, ப்ரமோவும் ரெண்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரமோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கிற ஒரு ப்ரமோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ராதிகா வந்து இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொன்னதும் பாக்யா வந்து ஷாக் ஆகி நிற்கிறாங்க இல்லையா? அப்படியே ஒரு ரிவைண்டு போகிறாங்க பாக்யா மனசுக்குள்ளேயே. கோபி வந்து ஸ்டார்டிங்கில் எப்படியெல்லாம் ஏளனப்படுத்துனாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஏமாத்துனது, அவங்கக்கிட்ட ஏமாற்றி கையெழுத்து வாங்கி கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனது, அதுக்கப்புறம் கோபிக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ ஒய்ஃப்னு சொல்லிட்டு ராதிகா வந்து பேர் கொடுத்தது, அவங்க ரெண்டு பேரையும் ரூமில் ஒன்றா பாக்யா பார்த்தது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவும் கோபியும் பிரிஞ்சது, இது எல்லாத்தையுமே யோசிச்சு அப்படியே ரொம்ப அப்படியே பாக்யா ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஒரு மனுஷனால இப்படியெல்லாம் கூடவா ஏமாற்ற முடியும், அந்த மாதிரி இருக்குது. அந்த பிரமோவை பார்க்கும்போதே கோபி நினச்சி ஆத்திரமாக தான் வருது. இப்படி மனசு வருத்தப்பட்டு பாக்யா கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து கேட்குறாங்க பாக்யாட்ட, உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே பாக்யா வந்து சுதாரிச்சுட்டு, சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன் மேடம் ராதிகா உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? இப்போ என்ன பாக்யா வந்து உங்களுக்கு ஸ்வீட் செஞ்சு கொண்டு வந்து ஊட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ராதிகா இந்த மாதிரி ஒரு கொஷனை பாக்யாட்ட கேட்குறதே முதல்ல அபத்தம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறமாவது பேசாமல் இருக்கணும். இதில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கான்னு வேற கேட்குறாங்க. இதெல்லாம் தான் நம்மளால் சகிக்க முடியல. அடுத்த ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து என்னோட கிச்சன் அப்படி போயிட்டுருக்கு இப்படி போயிட்டுருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவோட கிச்சனில் நின்றுட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. பாக்யா வந்து அப்படியே கோபியவே பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை நான் இங்கே ட்ரை ஃப்ரூட்லாம் வச்சுருந்தேனே, நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களாங்க அப்படின்ற மாதிரி பாக்யாட்ட வந்து கேட்குறாங்க. எனக்கு வேறு வேலை இல்லையா, இதெல்லாம் பார்க்குறது தான் வேலையா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து எரிச்சலாக பதில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கபோர்டெல்லாம் திறந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மாடிக்கு வராங்க. மாடிக்கு வந்துட்டு கோபி வந்து ராதிகாட்ட வந்து கேட்குறாங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, பாக்யா ஏன் ஒரு மாதிரி கோவமாக என்னை பார்த்தா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது வந்து பாக்யாவுக்கு தெரியும், நான் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. உடனே கோபிக்கு வந்து தூக்கி வாரி போடுது. உங்களுக்கு எதுக்கு சார் தூக்கி வாரி போட போகுது? இந்த மாதிரியான ரெண்டு இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரீமில் இருக்கிற ப்ரமோவை தான் இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் எபிசோட்ஸ் எப்படி போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிடுங்க. இதுக்கு மேலேயும் பாக்யாவோட வீட்டில் நீங்கள் இருக்காதீங்க. இல்லைன்னா பாக்யா வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. பட் அவங்க எதுக்கு வீட்டை விட்டு போகணும்? வீடு வந்து பாக்யா பேரில் இருக்குது. ஸோ என்ன தான் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகாக்காவது அட்லீஸ்ட் கொஞ்சமாவது சூடு சொரணம் தான் இதுக்கு மேலே அவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஆனால் டைரக்டர் தான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுற ஆளே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கண்ணு முன்னாடியே ராதிகா வந்துட்டு அப்படியே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது. அதுக்கப்புறம் கோபி வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து தேடிட்டு இருக்கார் ராதிகாக்காக. இதெல்லாம் வந்து ரொம்ப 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 கேவலமாக இருக்குது. சொல்லப்போனால் எப்படி இருந்த ஒரு சீரியலை எவ்வளோ ஒரு கன்றாவியாக மாற்றி வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இந்த ப்ரொமோஸை பார்க்கும்போதே வந்து தெரியுது. அதுவும் அந்த ஃபஸ்ட்டு ப்ரொமோ பார்க்கும்போது பாக்யா அப்படியே அந்த ரிவைன் போகிறாங்க, கோபி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு அந்த ஒரு ப்ரமோலேயே வந்து காட்டியிருக்காங்க. உண்மையிலேயே அந்த ப்ரமோ நல்லாவே இருந்ததுங்க. ரெண்டாவது ப்ரமோ நல்லா எரிச்சலாகவே இருந்தது. ஸோ எபிசோட்ஸ் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.